Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app, buymote. தமிழ் இலக்கிய அகராதியில் உள்ள சொல் அகராதியின் ஆ வரிசை சொற்களை பற்றி இங்கு காண்போம். பகுதி 2. அகாதம் ஆழம், பள்ளம், கபடம். அகதன் வஞ்சகன். அகலமிருந்து அகல மரணம். அகி இரும்பு, பாம்பு, ஆவணி. அகிஞ்சனன் தரித்திரன். அகிதம் நன்மை, இல்லாமை, தீமை. அகிம்சை கொல்லாமை, வருத்தாமை. அகத்தியம் தப்பான செய்கை. அகிலம் உலகம் எல்லாம். அகிலாண்டம் பூமி, சகல அண்டம். அகில் ஒரு மரம். அகிற்கூட்டு ஏலம், கற்பூரம், எரிக்காசு, சந்தனம், தேன் என்னும் ஐந்தின் கூட்டு. அகுபாரம் ஆமை, கடல். அகுபாரன் சூரியன், ஆமை. அகை வருத்தம், கூறுபாடு. அகைதல் எரிதல், ஒடிதல், தளிர்த்தல், வருந்தல், எழுதுதல். அகைத்தல் அறுத்தல், கிளைத்தல், முறித்தல், வர்த்தல். அகோசாரம் அறியப்படாதது. அகோரம் அச்சம் விளையாதது. அகோத்திரம் பகலும் இரவும். அக்காசாலை கம்மியர் சாலை. அக்கன் குருடன், நாய்க்கருடன். அக்கம் தானியம், பொன், கண், உத்திராக்கம் கயிர், பாம்பு, அருகு சூதாடு கருவி. அக்கமாலை உருத்திராக்க மாலை. அக்காரம் அழியாதது, வெள்ளை எருக்கு, எழுத்து, பிரம்மம், மாமரம், ஆகாயம். அக்காரடலை சர்க்கரை பொங்கல். அக்காரம் சர்க்கரை, கற்கண்டு, கரும்பு, மாமரம், சீலை. அங்காயத்தல் இச்சிதல், துக்கிதல். அங்கணை பெண். அங்காடி சுடைவீதி கடை. அங்காத்தல் வாய் திறத்தல். அங்கி அக்னி சட்டை. அங்கீதம் தழும்பு, அடையாளம். அங்கிரி கால். அங்குட்டம் பெருவிரல். அங்குரம் முளை, தளிர், குருதி, நீர், மயிர், நங்கூரம். அங்குலி விரல், மோதிரம், யானைமணி, புருவமத்தி. அங்கை அழகிய கை, உள்ளங்கை. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app. நன்றி, வணக்கம். இப்படிக்கு DSKTHAGAVALChannel, DSK.